ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இஸ்லாம் வேகமாக பரவியது. மேற்குலகில் உள்ள சில காழ்ப்புணர்வு கொண்டவர்கள் சொல்வார்கள், இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது. அப்படி புத்தகங்களும் சிலது எழுதியிருக்கிற கட்டுரைகள் எல்லாம் இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது. உண்மை இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டுச்சா? இல்லை. இஸ்லாம் வேகமாக பரவியதற்கு முதல் காரணம் இந்த மார்க்கம் அல்லாஹ்விடமிருந்து வந்த மார்க்கமாகும். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். தீன் என்றால் அது இஸ்லாம் மட்டும்தான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இஸ்லாத்தை நான் பூரணப்படுத்தி விட்டேன், இஸ்லாத்தை மார்க்கமாகவும் நான் பொருந்திக் கொண்டேன். வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின். இஸ்லாம் அல்லாத ஒரு மார்க்கத்தை ஒருவர் தேர்வு செய்தால் அவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது. இதெல்லாம் அல்லாஹுடைய டிக்ளரேஷன். அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதற்கு என்ன ஆதாரம்? அல்லாஹுடைய கலாமாகி அல் குர்ஆன் தான் ஆதாரம். இந்த அல் குர்ஆன் படைக்கப்பட்டது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய வார்த்தைகளும் கிடையாது. அல்லாஹுடைய கலாம் அது. வஇன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபஅது பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி வதுஉ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹ் இன் குன்தும் சாதிகீன். இந்த வேதம் அல்லாஹ்வுடைய கலாம் என்பதில் உங்களுக்கு டவுட் இருக்குமாக இருந்தால், இந்த குர்ஆனில் நூற்றி பதினான்கு அத்தியாயங்கள் இருக்கின்றன. அதில் இருக்கிற நூற்றி பதினாலு அத்தியாயங்கள்ல குல் அல்லாஹு அல்லாஹு சமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் ஒரு அத்தியாயம். இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல் ரப்பிக இன்ன ஷானிக ஹுவல் அப்தர் ஒரு அத்தியாயம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் வதவாஸு பில் ஹக்கி வதவாஸு பிஸ்ஸப்ர் ஒரு அத்தியாயம். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்பதில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமாக இருந்தால் நீங்கள் எல்லோரும் ஒன்று சேருங்கள். உங்களுக்கு எந்த ஹெல்ப் தேவையோ, ஹெல்பர்ஸ் தேவையோ, எல்லோரையும் நீங்கள் ஒன்று சேருங்கள். ஒன்று சேர்ந்து இந்த குர்ஆனில் உள்ள நூத்தி பதினான்கு அத்தியாயம் தேவையில்லை, நூறு அத்தியாயம் தேவையில்லை, பத்து அத்தியாயம் தேவையில்லை, ஒரே ஒரு அத்தியாயம் பிசூரத்தி மின் மிஸ்லி, ஒரே ஒரு அத்தியாயத்தை நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்கள், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் சவால் விடுறான்.
இந்த சவாலினுடைய பெருமானத்தை முஸ்லிம்களாகிய நாம் தெளிவாக புரிய வேண்டும். இந்த சவாலின் மூலம் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்றால், நீங்கள் இந்த குர்ஆனை கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது, இந்த குர்ஆனில் சந்தேகத்தை ஏற்படுத்த முடியாது. இது நான் பேசிய வார்த்தைகள். எப்ப விட்ட சவால் இது? ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால். இன்று வரைக்கும் யாராலும் இந்த சவாலை முறியடிக்க முடியவில்லை. எனவே அல்லாஹ்விடத்தில் உண்மையான மார்க்கம் இஸ்லாம் தான். அல்லாஹுடைய மார்க்கம் என்பதனால் இந்த மார்க்கம் மக்களுடைய உள்ளங்களில் தெளிவை ஏற்படுத்தியது, அவர்களுக்கு நேர்வழி காட்டியது. இது முதல் காரணம். இரண்டாவது காரணம், இஸ்லாம் வேகமாக பரவுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் காணப்பட்ட இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துகிற போக்கு. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துகிற அந்த அந்த ஸ்டைல், அந்த பாங்கு, அது இஸ்லாத்தை வேகமாக கொண்டு போய் சேர்த்தது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து கேட்டார்கள், கைஃப கைஃப கான ஹுலுகுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கைஃப கான ஹுலுகுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹுலுக் பண்பாடுகள் எப்படி இருந்தன என்று கேட்டதற்கு, பண்பாடு என்றால் லைஃப் ஸ்டைல், பண்பாடு தனியே ஒன்று இல்லது, ஒரு வாழ்க்கை முறை, அவங்க எப்படி வாழ்ந்தார்கள் என்று கேட்டதற்கு சொன்னார்கள், கான ஹுலுகுஹு அல் குர்ஆன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பாடாக குர்ஆன் இருந்தது. அப்ப குர்ஆனிய மனிதராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வும் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், நபியே நீங்கள் உயர்ந்த பண்பாடுகளோடு காணப்படுகிறீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் புகழ்ந்து சொல்கிறான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹுலுக், லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறை, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மக்களை கவர்ந்தது.
இந்த பெண்கள் தயவு செய்து அமைதியா இருங்க. பயான் கேட்க வந்த நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. ஒரு சிலர் நீங்கள் பேசிட்டு இருந்தால் பயான் கேட்குற பெண்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆகும். நீங்கள் பேசத்தான் வேணும்னா வீட்டுக்கு போங்க இன்ஷா அல்லாஹ். ஏண்டா ஃபர்ஸ்ட் பயான்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க பெண்கள் பேசுகிறாங்க பேசுகிறாங்கண்டு. பெண்கள் தயவு செய்து கவனிங்க. நீங்கள் பேசணும்னா அல்லாவுக்காக வீட்டை போய் பேசுங்க. இங்கே உட்கார்ந்துட்டு பயான் கேட்குற ஆட்களை டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. இந்த பயான் கேட்குறதுக்கும் அந்த பெண்கள் நிறைய இருக்கிறாங்க. நீங்கள் தாராளமாக வீட்டை போய் நல்லா பேசிட்டு இருக்கீங்க. உங்களோட ஃப்ரெண்டோ சொந்தக்காராக்களோ யாரோடு நீங்கள் பேச விரும்புகிறீர்களோ அவர்களையும் கூட்டிட்டு அல்லாவுக்காக எழுந்து செல்லுங்கள். அல்லது அமைதியாக இருந்து நீங்களும் பயானை கேளுங்கள். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன நன்மை உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அவர்களோடு இருந்த சஹாபாக்களுடைய பண்பாடுகள், இந்த பண்பாடுனாக்குள்ள தனியாக பார்க்காதீங்க, நான் அதை திரும்பவும் சொல்றேன். அவர்களுடைய அந்த இஸ்லாமிய வாழ்க்கை முறை அது மற்றவர்களை கவர்ந்தது. அந்த கவர்ச்சி தான் வேகமாக இஸ்லாத்தின் பக்கம் மக்களை ஈர்த்திருக்கிறது. அப்போ முஸ்லீம்கள் இஸ்லாத்தை விட்டு தூரமாகுவதும், இஸ்லாமிய அகீதாவில் தடம் புரளுவதும், இஸ்லாமிய கல்விக்கு முக்கியத்துவம் தராமல் போவதும் முஸ்லிம் சமுதாயத்தின் வீழ்ச்சிக்கான மிக முக்கியமான காரணமாகும். இதை மிக தெளிவாகவும் உறுதியாகவும் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இஸ்லாமிய கல்வி தேடல், இதை பொறுத்தவரையில் இஸ்லாம் மிக கடுமையாக வலியுறுத்துகிறது. இப்போ உண்மையிலேயே முஸ்லீம்கள் இப்போ இலங்கையில் ரெண்டு லட்சம் இருபது ரெண்டு மில்லியன் இருபது லட்சம் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் சொல்றோம். இஸ்லாமிய கல்வி தேடலில் எத்தனை பேர் ஈடுபடுறாங்க? இஸ்லாமிய கல்வி தேடல் என்பது